ஹல்லேலூயா. நீ நம்பி இருக்கிற உன் நம்பிக்கை என்ன? நீங்க நம்ம சொல்லுகிறோம், நாங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறோம், நாங்கள் தேவனை நம்பியிருக்கிறோம், நாங்கள் இயேசுவை நம்பியிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலே கூட எந்த சூழ்நிலையில நம்ம சொல்லுவோம், நான் அவரை நம்பியிருக்கிறேன் சொல்லி. இங்கே ரப்சாக் என்றதான அசீரியாவுடைய தலைவன் சொல்றாரு, இங்க வந்து இன்னும் உங்க நம்பிக்கை என்ன? அவ்வளவு அவர் மேல என்ன? அவர் உங்களை தப்புவிப்பாரா? அவரை உங்களை காப்பாற்றுவாரா? அவர் எங்களை கையிலிருந்து உங்களை மீட்டு முடியுமா என்று சொல்லி துணிகரமாக பயமில்லாமல் அவன் பேசுகிறத நம்ம கேட்கிறோம். இங்கே அந்த நாட்களிலே எசேக்கியா ராஜா அரசாங்க நாட்களிலே கூட அசீரியா ராஜா தன்னுடைய சேனையோடு என்ன செய்யறான் வந்து இப்ப வந்து அனுப்புறான் தலைவனை வந்து எதுக்காக? இஸ்ரவேல் தேசத்தை பிடிக்க வேண்டும் சொல்லி. இப்போ அவன் சொல்றான் வந்து, உங்க சுத்தி இருக்கிறதான எல்லா தேசங்களிலும் எந்த தேவனும் அவர்களை காப்பாற்றல. நீங்க சொல்றீங்க எங்கள் ஆண்டவர் எங்களை காப்பாற்றுவார், நாங்கள் நம்பி இருக்கிற எங்கள் தேவன் எங்களை காப்பாற்றுவார் என்று சொல்லி நீங்கள் சொல்றீங்க. என் கையிலிருந்து யாரும் உங்களை என்ன பண்ண முடியாது, தப்புவிக்க முடியவே முடியாது. அதுதான் இங்க சொல்றாரு. ஒரு பத்தொன்பதாம் வசனம் சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு பத்தொன்பது வந்து, ஆமாத் ஆர்பாத் பட்டணங்களில் தேவர்கள் எங்கே? செபாயின் தேவர்கள் எங்கே? அவர்கள் சமாரியாவை என் கைக்கு தப்புவித்ததுண்டோ? கர்த்தர் எருசலேமை என் கைக்கு தப்புவிப்பார் என்பதற்கு அந்த தேசங்களுடைய எல்லா தேவர்களுக்குள்ளும் தங்கள் தேசத்தை என் கைக்கு தப்புவித்தவர் யார் என்று ராஜா சொல்லுகிறார் என்றாரா. இங்க சொல்லாம துணிகரமாக தைரியம் இல்லாம யார் உங்களை தப்புவிப்பாங்க என் கையிலிருந்து? அது கொஞ்சம் சொல்றான் வந்து, எந்த தேசமும் என் கையில தப்பவில்லை. எல்லா தேசங்க நாங்க எங்கெல்லாம் கால் வைத்தோமோ அதெல்லாம் நாங்க சொந்தமாக்கிக்கிட்டோம், அதெல்லாம் சிறைப்பிடித்தோம், அதெல்லாம் அடிமையாய் கொண்டோம். இதெல்லாம் எங்க அற்ப காரியம், இதெல்லாம் சின்ன விஷயம் எங்களுக்கு, நாங்க ஈஸியா இதை பிடிச்சிடுவோம் வந்து. ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க கேளுங்க, எசேக்கியா ராஜா சொல்லுவான் அவங்களை பார்த்து, நீங்க பயப்படாதங்க, கர்த்தரை காப்பாற்றுவார் நம்மளை வந்து, தேவன் நம்மை காப்பாற்றுவார் என்று சொல்லுவான். அவன் பேச்சு நீங்க என்ன பண்ணாதீங்க, கேட்காதங்க, நம்பாதங்கன்றான் வந்து இந்த ரப்சாக்.
ஹல்லேலூயா. இதே தாங்க இவன் முன்னாடி எத்தனையோ பேர் வந்தாங்க, ஆண்டவர் பிள்ளைங்க கிட்ட எதிராக நின்னாங்க. வந்து யாருமே பேசி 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 ஒரு நாள் தோத்தா போனாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையிலே கூட எனக்கு என்ன செய்யறாங்க தெரியுமா? வந்து பெருமையான பேச்சு. யார் உன்னை காப்பாற்றுவான், யார் உன்னை தப்பு வைப்பான், ஆஹ் என் பின்னாடி என்ன பேக்ரவுண்ட் இருக்கு தெரியுமா, என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா, வந்து யார் வந்து என் கையிலிருந்து உன்னை தப்பு வைப்பாங்க சொல்லி பெருமையின் பேச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு மனுஷன் வாழ்க்கையிலே கூட ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவன் பேச்சு இருக்குல்ல, பெருமையாய் பேசுவான். அப்ப எதுக்கு இவங்கெல்லாம் பெருமை பேசிக்க வேண்டியது? அவன் தெரியும், இவன் தெரியும், இவன் தெரியும், அவன் தெரியும், இதை சொல்ல முடியுமா? அதை சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேரோட லைஃப் பேச்சிலேவே இருக்கு, செயல்ல எந்த லைஃப் யாருக்குமே இன்னைக்கு கிடையாது வந்து. ஹல்லேலூயா. துணிகரமான பேச்சு. கர்த்தர்கிட்ட வந்து இவன் துணிகரமா பேசுறான். உன்னை தப்பு வைப்பாரா கர்த்தரு? தேவன் உன்னை தப்பு வைக்க முடியுமா என் கையிலிருந்து? ஆஹ் இன்னைக்கு மனுஷன் நினைக்கிறான் வந்து நம்ம நினைச்ச எல்லாமே செய்யலாம், எதுவுமே பண்ணலாம், யார் நம்ம கிட்ட எதிர்த்து நிற்க முடியும், யார் காப்பாற்ற முடியும் சொல்லி. ஆனா ஒரு விஷயம், கர்த்தர் எல்லாரையும் பார்க்கிறார். ஹல்லேலூயா. பேசு, நீ எவ்வளவு நேரம் பேசுறியோ பேசு. சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பயமுத்துக்கிட்டே இருப்பாங்க, கத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. செய், சீக்கிரமாய் முடிவது அப்பதான் வரும். எந்த மனுஷனுக்குமே வந்து அழிவுக்கு முன்னாடி அகம்பாவம் வருமா, அழிவுக்கு முன்னாடி பெருமை வருமா. இந்த பெருமை அகம்பாவம் யாருக்கு வருதோ பின்னாடி என்ன இருக்கு, பெருசு அழிவு இருக்கு அவங்களுக்கு எல்லாம் கூட. இந்த ரப்சராக்கு என்ன பண்றான், பெருமையா பேசுறான் வந்து, யார் என் கையில உங்க தப்பு வைக்க முடியும்? யாராலும் முடியாது, உங்க தேவனாலும் முடியாது. அவன் பெருமையாய் பேசுறான் வந்து. ஒரு காலம் வந்தது, தேவன் தன்னுடைய சேனை அனுப்பினார். ஒரே ஒரு தேவதூதன் தான், ஒரே ஒரு தேவதூதன். சின்ன விஷயம் ஆண்டவருக்கு இதெல்லாம் கூட. அவன் பெரிய சேனையோட வரான், ஆண்டவர் ஒரே ஒரு தூதன் தான் வந்து போனான் வந்து இரவிலே, ஒரு இரவிலே அவர்களுக்கு அவர்கள் என்ன பண்ணாங்களா, குத்துக்கிட்டு சத்து போயிட்டாங்களா வந்து. நாளைக்கு காலையில உன்னை என்ன ஆக்குவேன் பார், யார் தப்புவிப்பான் பாரு, சேலஞ்சு பண்றான். கால் அவனே ஃபர்ஸ்ட் அங்க இல்ல. ஹல்லேலூயா. ஒரு வழியாய் வருவான், ஏழு வழியாய் ஓடி போவான் சொன்னவனமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக நின்னு சேலஞ்சு பண்ணான். உன் தேவன் தப்புவிப்பாரான்னு சொல்லி நம்ம ஆண்ட சும்மா விட்டுருவாரா? அவர் யார் என்று அவர் காட்டுவார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னால செய்யக்கூடாத அதிசயமான ஒரு காரியம் உண்டோ? ஹல்லேலூயா. ஆண்டவரால செய்ய முடியாத ஒரு காரியம் உண்டா என்ன?
அவர் சொன்னா ஆகுமே, அவர் சொன்னா ஆகும், அப்படி ஆகுமே. எந்த மனுஷன் சாலஞ்சு பண்ணானோ அந்த மனுஷன் ஒரு இரவிலே தன் பாளையத்திலே தேவ தூதன் வந்து எல்லாரும் அழிக்கும் போது அவன் என்ன செய்யறான்? யுத்தம் பண்ணலாங்க, ஓடி போறான். எங்க ஓடி போறான்னா அவன் நாட்டுக்கு ஓடி போறான். நாளைக்கு உன் நாட்டுல வந்து உன்னை அழிப்பே சொன்னவன் அவன் நாட்டுக்கு ஓடி போறான். நைட்ல அவன் நாட்டுக்கு அங்க காலை என்ன பண்றான், போயிட்டு அவங்க கோயில்ல போயிட்டு அப்படியே உட்கார்ந்து கும்பிடுறான். கும்பிடும் போது அவன் பையன் வராங்க. இந்த ரப்சக பையன் என்ன பண்றான், வந்து கோயில்ல அவன் குத்தி சாவச்சிட்டான். அவன் வந்து ஹல்லேலூயா. அவன் சாவடிச்சு அவன் ஸ்தானத்துல அவன் பையன் உட்கார்ந்தான். நான் போயிட்டு இப்போ தேவையா பெருமை பேச்சு? உன் பெருமை பேச்சு தான் உன் அழிவுக்கு காரணமா மாறும். வந்து நீங்க நிறைய பேருக்கு பேசுவாங்கல்ல வந்து ஆஹ் ஸ்தோத்திரம். என்னன்னா பலம் அவங்களுக்கு ஏதோ பின்பலம் இருக்கும், பண பலமோ ஆள் பலமோ வச்சுக்கிட்டு ஒன்னா என்ன செய்ய முடியும்? உன்னை யாரு காப்பாற்றுவான் கையில இருந்து? ஒருத்தர் இருக்காரு காப்பாத்துவார். நமக்கெல்லாம் ஒருத்தர் இருக்காரு. ஹல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்க எல்லாவற்றையும் எங்களை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. ரப்சதேக் அவன் கோயில போய் அவன் இறந்து போயிட்டாங்க போயிட்டு. காரணம் என்ன? அவன் சொல்லுவாங்க, நூறு பாகம்ட்டு ஊரு பாகம்ட்டு தந்த வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாமே பேசக்கூடாது. நிறைய பேருக்கு வாய் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசக்கூடாது. வாய் கரெக்டா அவன் சொல்லுவாங்க. வந்து ஒன்னு சொன்னாங்களா வந்து இந்த நாக்கு இருக்கே, நாக்கு வந்து கரெக்டா வச்சுக்கணுமா. வந்து நாக்கு சொல்லுமா, ஏதாவது அவன் திட்டுமா, ஏதாவது பேசுமா வந்து அவன் சொல்லுவான், நான் வந்து உன்னுடைய முப்பத்தாறு பல்லு உடைப்பேன்னு சொல்லி. பல்லு ஒண்ணுமே செய்யாது. இந்த நாக்கு இருக்குல்ல, நாக்கு, இந்த நாக்குனால்தான் பல்லே உடையுமா. அதனால நாக்கு உள்ளவங்க என்ன செய்யணும்னா வந்து ஜாகிரதையாய் பத்திரமாய் பேசணும். அப்படி பேசுறேன்னா பல்லுதான் உடையும். அந்த பல்லு சொல்லுமா, நாங்க எதுவுமே பண்ணலையேன்னு சொல்லிட்டு. நீங்க எதுவுமே பண்ணல, ஆனா அது பண்ணது இல்ல, யாரோ ஒண்ணு பண்ணுவாங்க, நமக்கு தான் அடி. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நமக்கு வாய் இருக்கு, கரெக்டா பேசணும். அவன் பேசினா தேவையில்லாம பேசினான் இவன் ரப்சதேக். அதனால்தான் அவனே அழிஞ்சு போயிட்டான். வந்து அழிப்பேன்னா அவன் அழிஞ்சு போயிட்டான். எனக்கு அதுதான், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதான் இருப்பான். நீ அவனை பயமுத்துறியா, பயந்து ஓடுறான்ல அவன். அவன் பயமுத்துனா நீ பயந்து ஓடுன, அழிப்பேன்னா இவன் போய் என்ன பண்ணிட்டான், இவன் செத்து போயிட்டான் போயிட்டு. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம் மற்றவங்களுக்கு, அது நமக்கு தான் வந்து சேருமா. வந்து.